வணக்கம். இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பக்கத்தில் நங்காத்தூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு 900 what BLDC fit பண்ணி கொடுத்தோம் கிணறுக்கு. அது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பத்தலை, நிறைய நிலம் இருக்கிறதுனால வேறு மோட்டார் கேட்டாங்க. 1500 watt BLDC hybrid motor, solar plus current ரெண்டுலேயும் ரன் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். கிணறு ஆழம் ஒரு 50 அடி இருக்கும். ஒரு 30 அடியில் தண்ணி இருக்குது. 2 இன்ச் டெலிவரி போட்டிருக்கோம். நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. வெயில் மூடி மூடி காஞ்சிட்ருக்கு. தண்ணி நல்லா போயிட்டு பாஞ்சிட்ருக்கு. ஒரு 10 நிமிஷமாக தான் விட்டுருக்கோம். நல்லா ப்ரெஷர் வந்துட்டுருக்கு தண்ணி வெயில் திறந்தோடனே. ஆல்ரெடி உங்களுக்கு 3 பேனல் வச்சு 900 what fit பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து அதிலே இன்னும் 2 பேனல் அடிஷ்னலாக ஆட் பண்ணி 5 பேனல் சீரியல் பண்ணி லைன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி போலுமே வந்து 2 குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு 2.5 அடி ஆழத்தில். கிணறு பார்த்திங்கன்னா வட்ட கிணறு. இங்கே நிறைய பக்கத்தில் பக்கத்தில் கிணறு இருக்குது. மழை நேற்று பெஞ்சனால தண்ணியெல்லாம் கலங்கிருக்கு. தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டு கிணறு சரிகிறதா. நிலம் ஃபுல்லாகவே பரந்த நிலம். இன்னும் எதுவும் விவசாயம் ஸ்டார்ட் பண்ணல இவங்க. இப்போ இந்த வருஷம் மழை வராதனால
அருணா இங்க வா.
இந்த பக்கம் ஃபுல்லாக விவசாய நிலம் தான். இதுவுமே வாரி பிராண்டு தான், அதுவும் வாரி பிராண்டு தான் போட்டு கொடுத்துருக்கோம். 5 பேனல் போட்டு. மோட்டார் 1500 what BLDC, 40 metre head. அதிகபட்சமாக ஒரு 130 140 அடி வரைக்குமே இறக்கலாம். இது போருக்கு இறக்கலாம், கிணறுக்கு இறக்கலாம். இந்த மோட்டார் எஸ்எஸ் பாடி மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. வோல்டேஜ் வந்து 202 வோல்ட்டு. RPM 3190 போயிட்டுருக்கு. 8.9 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. வாட்ஸ் வந்து 1800 அந்த ரேஞ்சு போய்கிட்டு இருக்கு. 16 ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர். வாரி பேனல் தான். 545 what Waaree brand தான் போட்டு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இப்போ 900 வாட் வச்சு பாக்ஸ் அப்படியே இருக்குது. எதுக்காகனா கரண்ட் வந்தது அப்படின்னா அதில் எம்சிபியை தனியாக ஃபிட் பண்ணிக்கலாம் செப்பரேட்டாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரேட் வந்து இந்த 2 பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, லேபரு, இந்த புது மோட்டார் மட்டும் தான். வயரு, பைப் எல்லாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். இந்த 3 பேனல் ஆல்ரெடி இருந்தது. இதுக்கெல்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு ஒரு 70-80,000 ஆகுது அப்படின்னா எங்களுக்கும் அதே ரேட்டில் பண்ணி கொடுப்பாங்க. 2 பேனல் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த 2 பேனலில் வந்து இப்போ போட்டது, பழைய பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்தது. இந்த கம்ப்ளீட் செட்டப் பார்த்திங்கன்னா நம்ம 1.55 to 1.60 பண்ணி கொடுக்குறோம். 5 panel, structure, pipe, wire, motor, labour எல்லாம் கம்ப்ளீட் செட்டப். transport மட்டும் தனியாக வரும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஒரு 4 அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வாய்க்கா பாசனத்துக்கு அருமையான தண்ணி. இவங்க இதில் ஒரு 3 இன்ச் பைப் வச்சுருக்காங்க. அந்த பைப்பில் கனெக்ட் பண்ணி இது ஒரு 11 ஏக்கருக்கு பக்கம் லேண்ட் இருக்குது. அது ஃபுல்லாக வயலுக்கு சப்ளை பண்ண போகிறாங்க. இந்த தண்ணியான பத்தாது 11 ஏக்கருக்கு. இன்னொரு கிணறு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தனியாக பிளான் ஃபிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.